ஏயா மரத்தை வெட்டி கட்டு கட்டா தூக்கிட்டு வர வரைக்கும் நீங்க எல்லாம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க?
அவங்க வெட்டினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
அவங்க வெட்ட போறாங்கன்னு தெரிஞ்சா முதல்ல புடிச்சிருப்போம் சார்.
வெட்ட போகும்போது உங்ககிட்ட சொல்லிட்டா போவாங்க.
ஆமா சார். முந்தி சார்.
எவ்வளவோ சொன்னாலும் காட்டுக்குள்ள புகுந்து பச்சை மரத்தை வெட்டிடுறாங்க.
பச்சை மரத்தை வெட்டல சாமி, காஞ்சி போன வரைக்கும் தான் போய்க்காரோம்.
இந்த விறக வெட்டுறதுக்குள்ள நாங்க படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் சாமி. பூச்சி பட்டை கடிச்சா கூட உசுறு போயிடும். அத கூட பெருசா நினைக்காம வயிற்று பழப்புக்காக இந்த விறக சுமந்துட்டு வர்ற சாமி.
20 வருஷமா வரைக்கும் பொறிக்காரோ, காஞ்சி போன தலைக்கு என்ன கூட இல்ல. இந்த தள்ளாத வயசுலயும் ஒரு சான் வயசை காப்பாத்ததான் வரவு சுமந்துட்டு வரேன் சாமி.
நாங்க என்ன தேக்கு மரத்தையா வெட்டியாரோம்?
பெரிய பெரிய ஆளுங்க தான் சந்தன மரத்தை வெட்டி லாரி லாரியா கொண்டு போறாங்க.
அத நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாவா? இழுக்க முடியாம லாரி நின்னு போகும், அத நாங்க தானே தள்ளி விடுவோம்.
இத பாருங்கம்மா, நீங்க எல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க என்ன கிராம முன்சீப் கிட்ட அத்தாட்சி வாங்கிட்டு வாங்க. நான் அரசாங்கத்துக்கிட்ட சிபாரிசு பண்ணி உங்களுக்கெல்லாம் அடையாள அட்டை வாங்கி தரேன். அப்புறம் உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க போலாம்.
நல்லா இருக்கணும் சாமி.
வர்றையா.
உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்க. மவராசனா இருப்பா.
எனக்கு அப்பவே தெரியும் நீங்க எங்களை போக சொல்வீங்கன்னு. வரேன்.
ஐயா
வா தம்பி.
உங்களை பார்க்க ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்திருக்காரு.
ஃபாரஸ்ட் ஆபீசரா? என்ன விஷயம்?
உங்கள்ட்ட ஏதோ தனியா பேசணுமா, வெளியே நிக்கிறாரு.
வீடு தேடி வந்திருக்கிறவரை வாசல்ல நிக்க வச்சிருக்கீங்களே, உள்ள அழைச்சிட்டு வாங்க தம்பி.
வாங்க சார் வாங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
அப்பா, இவர்தான் நாங்க காட்டுல விறகு பொறுக்கிறதுக்கு அடையாள அட்டை வாங்கி கொடுத்தாரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். வாங்க. உங்களை மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க 4 பேர் இருந்தா நம்ம நாடே நல்லா இருக்கும். உட்காருங்க. ஆமா, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுவோமே.
யோ சுமாரியா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
ஆமா, இந்த ஏழையோட வீட்டுக்கு என்ன விஷயமா வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் இசையில ஆர்வம் உள்ளவன். சும்மா இருக்கிற நேரத்துல சங்கீத வித்வான் மோகன சுந்தரத்தோட பாட்டை பாடுறது வழக்கம். குயில் பாடினதை காக்கா பாட முடியாதுங்கிற மாதிரி அந்த வித்வானோட பாட்டை என்னால பாட முடியல. ஆனா உங்க பொண்ணு அந்த பாட்டை ரொம்ப சுலபமா பாடிருச்சு.
மோகன சுந்தரத்தோட பாட்டுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
கரும்பு தின்ன கசக்குமா? அவரோட பாட்டுன்னா எனக்கு உயிருங்க.
அந்த பாட்டுக்கு சொந்தக்காரரோட பொண்ணுதான் ராதா.
அப்போ ராதா உங்க பொண்ணு இல்லையா?
எங்க பொண்ணா இருந்தா சங்கீதம் எப்படிங்க வரும்? சட்டி பானையில கழுவோம். ராதா பேர்ல ரெண்டு ராகமே இருக்கு.
என்ன ராகமுங்க?
யோ, சங்கீதத்தை பத்தி உனக்கு என்னையா தெரியும்?
எங்க தாத்தா தெருக்கூத்துல பாடி இருக்காரு.
ஐயோ நிறுத்தியா, இவன் ஒருத்தன். ராதாங்கிற பேர்ல ராகமா? அது எப்படிங்க?
பட்டிக்காட்டுல பிறந்த எங்களுக்கு என்ன தெரியும்? அத ராதா கிட்டேல கேட்கணும். ராதா, அதை என்னன்னு சொல்லம்மா.
அப்பாவுக்கு ராகவர்த்தினி தானரூபி ராகம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஞாபகார்த்தமா அந்த ரெண்டு ராகத்தோட முதலெழுத்து எடுத்து ராதான்னு பேர் வச்சாரு.
ராதாவை பெரிய பாட்டுக்காரி ஆக்கணும்னு தான் சின்ன வயசுலயே அவர் பாடுற எல்லா கச்சேரிக்கும் கூடவே கூட்டு போவாரு. அந்த சின்ன வயசுல ராதா மேடை ஏறி பாடினா 8 நா பசிய ஒட்டு மொத்தமா மறந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ராதா நல்லா பாடுவான்னு ஊர் சனமே சேர்ந்து அவளுக்கு மாலை போட்டு அழகு பார்த்துச்சு. கழுத்துல போட்ட மாலை காயில. அன்னைக்குதான் வெளியூர்ல கச்சேரிய முடிச்சிட்டு ராதாவும் அப்பாவும் கார்ல திரும்பி வந்துகிட்டு இருந்தாங்க. தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இருந்தவரு ராதாவை விட்டுட்டு போயிட்டார். ஆதரவு இல்லாத அந்த புள்ளைய எங்க பொண்ணா வளர்த்துக்கிட்டு வரோம்.
ராதாவோட சங்கீத ஞானத்தை பத்தி தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன். ஆனா அந்த பொண்ணோட வாழ்க்கையில இப்படி ஒரு சோகம் கலந்துருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ராதாவோட அப்பா சொத்து சுகம் சேர்த்து வைக்கலனாலும் அழியாத சங்கீத ஞானத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்னைக்கு அவங்கள காப்பாத்தும். இனிமே என்னால உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் தாராளமா கேட்கலாம். நான் வரேங்க.
வாங்க தம்பி.
அம்மா, ஆபீசரே சொல்லிட்டாரு, இனிமே சொல்லி வர பிறக்காத, மரத்தையே வெட்டி எடுத்து போயிரு.
ஏய்!
சார் வந்துட்டேன் சார்.
ஆனா அது யாரு? வங்களாப்பட்டிக்கு வாக்கப்பட்டு போனவளா? உன் புருஷன் சரியான முரட்டு பயலாச்சே, எப்படி சமாளிக்கிற?
சமாளிச்சுதான் ஆகணும். இல்லன்னா எதிர்த்த வீடு திறந்து கிடக்கேன்னு எட்டில பாத்துருவாக. என்ன ராதா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? ஆளு கண்ணுக்கு தெரியலையா?
ராதா என்னைக்கு வெடுக்குன்னு பேசுறா? தாமரப்பு தண்ணியில தான் இருக்கணும். தவறி தரைக்கு வந்துட்டா வாடியில போயிடும். அவ பிறந்த பொறப்பு அப்படி.
ராதா, தண்ணி மக்காம அப்படி என்ன அங்க பாத்துட்டு இருக்க?
இல்ல, ஏதோ அசைற மாதிரி இருந்தது, அதான்.
குமரி பொண்ணு கண்ணுக்கு எதை பார்த்தாலும் ஆடுற மாதிரி அசைகிற மாதிரி தான் தெரியும்.
என்ன ராதா, என்னாச்சு?
ஒண்ணுல, கால்ல முள்ளு குத்துருச்சு.
பாத்து வரக்கூடாது. சரி சரி, நாங்க எங்கேயே நிக்கிறோம், நீ போய் தண்ணி மோந்துட்டு வா.
வேண்டாங்கா, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, நீ போய் தண்ணி மோந்துட்டு வா. உலையில அரிசி போட்டிருக்கேன், வாங்கடி போலாம்.
எங்க ஓடுற?
என்னங்க இது, எல்லாரும் இருக்கையில கல்ல விட்டு எறியறீங்க. நல்ல வேளை என் மேல பட்டுச்சு, அந்த அக்கா மேல பட்டிருந்தா?
அந்த அக்காவை லவ் பண்ணிருப்பேன். ஏய் ஏய் நில்லு நில்லு.
என்ன?
இன்னைக்கு நாட்டுல ஒரு முக்கியமான மனுஷனோட பிறந்த நாள், அதை பத்தி உனக்கு தெரியுமா?
யாரு?
உங்க ஊர் காட்டுக்கு புதுசா வந்திருக்காரே officer, the great mister Thangapandian, அவருக்கு. சாதாரணமா பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு தான் பரிசு கொடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி ஒண்ணு தேராதுன்னு எனக்கு தெரியும். அதனால நானே கொண்டு வந்திருக்கேன். மோதிரம் போட்டுக்கிறியா? ஓஹோ, நானே மாட்டி விடணுமா? ஓகே. எங்க வரல?